அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று கழகத் தலைவரும் Tamil Nadu துணை முதலமைச்சரும் இளைஞரணி செயலாளருமான போற்றுதலுக்குரிய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மிகப்பெரிய நிகழ்ச்சியாக ஒரு பகுத்தறிவு நிகழ்வாக இந்த இடத்தில் நாங்கள் எல்லாம் பார்க்கும்போது தலைவர் அவர்கள் திறந்து வைத்து புத்தகங்களை இன்று காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற இந்த புத்தகத்தை இன்று வெளியிட்டு இருக்கிறார். கழகத்தினர் மகிழ்ச்சியோடு இன்று இளைஞர்கள் சமுதாய பட்டாளம் இன்று வீரநடை போடுவதற்கு, கழகத்தின் வரலாறுகளை மக்களிடத்தில் கொண்டு செல்வதற்கு, இன்று பாசிச அரசியலை புகுத்துகிற ஒன்றிய அரசாங்கத்திற்கு எதிராக இளைஞரிடத்தில் விதைக்கின்ற விதையாக இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த புத்தகங்கள் மூலமாக மாணவர்களிடத்தில் எழுச்சி உருவாக வேண்டும், Tamil Nadu தமிழகம் வெல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த புத்தக கண்காட்சியை பார்க்கும்போது பகுத்தறிவு உள்ள புத்தகங்களாக முத்தமிழறிஞர் கலைஞர், மார்க்சிஸ்ட், பெரியார், அண்ணா உள்ளிட்ட தலைவர்களை பற்றியெல்லாம் இந்த புத்தகங்கள் கிடைக்காத அரிய வகை புத்தகங்கள்லாம் இங்கு கிடைக்கின்றன. இன்று நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நெஞ்சுக்கு நீதியிலிருந்து அனைத்து இதையுமே இன்றைக்கி மாணவிகளை தான் போட்டி போட்டு வாங்கிட்டு போகிறாங்க. கழகத்தை வந்து இன்றைக்கி காப்பாற்றுவதற்கு தலைமுறை தலைமுறையாக வீட்டெடுத்து வர வேண்டும் என்ற கோரிக்கை இங்கு புத்தகங்கள் வாங்குவதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தென்காசி வடக்கு மாவட்டம் சார்பாக ஒரு மாவட்ட கழக செயலராக, சட்டமன்ற உறுப்பினராக, கழகத்தின் அடிமட்ட தொண்டன் என்ற அடிப்படையில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய சிரம்தார்ந்த நன்றி, வணக்கம்.
ராகுல சாங்கிருத்தியா என்ற ஒரு மிகப்பெரிய நூலாசிரியர் எழுதுந்து, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இந்த புத்தகத்தில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்முடைய சமூகம் வந்து தாய் வழி சமூகமாக தான் இருந்தது. எப்படின்னா, முதல்ல வந்து இந்த அந்த காலகட்டத்தில், அந்த தாய் வழி சமூகமாக இருந்த காலகட்டத்தில் நம்முடைய தெரு, நம்முடைய தெருவில் வந்து இப்போ இருக்கிற தெருவில் பழைய காலத்து தெரு, அந்த தெருவில் வந்து குழ போகிற வர குழந்தைங்கள்லாம் கொஞ்சுவாங்களாம். ஆக அந்த தாய் வழி சமூகத்தில் தந்தையர்கள் என்றது இல்லைன்றது வந்து அப்போ அந்த புத்தகம் சொல்லுது. இவருக்கு இந்த ஆசிரியருக்கு, நூலினுடைய ஆசிரியருக்கு தமிழும் தெரியுன்றது தான் முக்கியமான விஷயம். இந்த நூலை வந்து எல்லாரும் வாங்கி படிக்கணும்.
சிற்பி வீரபாண்டியனோட தம்பி, இந்த புத்தக நூலாசிரியரோட சொந்த தம்பி. இந்த வள்ளுவர் கோட்டம், இந்த தோற்றம் வளர்ச்சி என்பது, இது இந்த வள்ளுவர் கோட்டம் என்பது ஒரு இது ஏரியா இருந்து அந்த ஏரியை வந்து எப்படி டெவலப் பண்ணி வள்ளுவர் கோட்டை எப்படி உருவாக்குனாங்க, அதில் கருணாநிதிய பங்களிப்பு என்ன, கருணாநிதி அப்போ வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் அப்போ இந்த வள்ளுவர் கோட்டத்தை பற்றி அவர் எடுத்த முடிவுகள் எப்படி எப்படி சிற்பங்களை உருவாக்குனாங்க. இதில் ஒரு இந்த நூலில் ஒரு புதிய இதுனா, வள்ளுவர் கோட்டத்தை சுற்றி வள்ளுவர் கோட்டத்தில் மொத்தம் நூற்றி முப்பத்தி மூன்று சிற்பங்கள் இருக்கிறது. ஒரு அதிகாரத்துக்கு ஒரு சிற்பம்ன்ற முறையில் கலைஞரோட ஆலோசனை பேரில் கலைஞர் வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுக்க நூற்றி முப்பத்தி மூணு சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்காங்க தேரை சுற்றி. அந்த நூற்றி முப்பத்தி மூணு சிற்பங்களோட புகைப்படங்கள், அதனுடைய காட்சி, அதனுடைய என்னென்ன அந்த சிற்பங்கள் சொல்லுகிறது, யார் அதை சிற்பி சிற்பிகள் யார் செதுக்குறாங்க, அது க பின்னால் வந்து வள்ளுவர் கோட்டம் திறக்க திறக்கிறதுக்கு முன்னால் கலைஞர் ஆற்றிய உரை, பின்னால் அவர் திறக்க முடியாத போது அவர் முரசொலியில் எழுதிய கட்டுரைகள், அதுக்கு பிறகு அவர் கலைஞர் வந்து எம்ஜிஆரோட பங்களிப்பு, எம்ஜிஆர் பிறகு கலைஞர் எடுத்த முன்முயற்சிகள், அது எடுத்த வெளியிட்ட போது அவருக்கு வர முடியாத ஒரு ஜனாதிபதி ஆட்சியில் வந்து இந்த வள்ளுவர் கோட்டை திறந்தாங்க. அப்போருடைய வெளிப்பாடுகள், அவருடைய கலைஞரோட வெளிப்பாடுகள், முரசொலியில் வந்த கட்டுரைகள், மற்ற பிற பத்திரிகையில் வந்த கட்டுரைகள் அடங்கிய ஒரு நூல் வந்து இந்த வள்ளுவர் கோட்டம் தோற்றம் வளர்ச்சியும். இதில் முக்கியமான சிறப்பு அம்சம் என்னன்னா, இந்த சிற்பங்களை வந்து யாருமே பார்க்கறதுக்கு முடியாது. அந்த சிற்பங்களை புகைப்படம் எடுத்து அந்த புகைப்படங்களோடு இந்த புஸ்தகம் வந்திருக்கு தான் இந்த புஸ்தகத்தோட சிறப்பு.
என்னோட நூல்கள் வந்து நான் நிறைய கம்யூனிஸ்ட் இலை ரஷ்யன் லிட்ரேச்சர் நிறைய போட்டிருக்கேன் நான். உதாரணத்துக்கு இது பார்த்தீங்கன்னா அக்னி பரீட்சை, இந்த இது வந்து மூணு வால்யூம். இது இது இருக்கு. இந்த மூணு வால்யூம் சேர்ந்தது. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இது. Tamil Nadu டில் ஒரு ஐம்பது ஆண்டுகளாக கிடைக்காம இருந்த ஒரு புத்தகத்தை தேடி நான் பதிப்பிச்சேன். அதுபோல் ரஷ்ய நாவல்கள், ஆண்டன் செக்காவோட நாவல்கள் இதெல்லாம் நான் போட்டிருக்கேன். அப்புறம் படை வீடுங்கிற இது வந்து ஒரு சரித்திர நாவல், உலக பண்பாட்டு அமைப்பு, சௌமா விருது, இந்த மாதிரி நிறைய விருதுகள் பெற்ற இந்த நாவல், இதெல்லாம் இங்கே எழுதியிருக்கேன். இந்த அறிவு திருவிழாவை பற்றி சொல்லணும் முக்கியமாக. என்னென்னா, அதுக்கு பேரே எவ்வளோ பொருத்தமாக இருக்குன்னா, ஒரு பகுத்தறிவு அரசியல் நூல்கள் மட்டும் உள்ள ஒரு ஒரு அரங்கமாக இது இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்யூனிசம் இருக்குது, தலித்தியம் இருக்குது, மற்ற எல்லா விதமான அரசியல் சித்தாந்தங்களுக்கும் இடம் கொடுத்த ஒரு அறிவு திருவிழாவாக இது நடந்துட்டு இருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு இது. என்னன்னா, நிறைய நூல்கள் என்னவே ஏதோ ஒரு ஜாதக பொருத்தம், ராசி பலன், சமையல் குறிப்பு இப்படி போடுறவங்க தான் உலகத்தில் நிறைய இருக்காங்க. அதனால ரொம்ப செலக்ட் பண்ணி இந்த ஒரு ஒரு தொகுப்பாக ஒரு இங்கே ஒரு ஐம்பத்தாறு ஸ்டால் தான் போட்டிருக்காங்க.
அதில் ஒன்றா என்னுடைய மின்னங்காடி இடம்பெறது எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. நான் நிறைய சிறுகதைகள், நாவல்கள் இப்படி எழுதியிருந்தாலும் அதிலும் கூட அரசியல் சித்தாந்தங்களை அடிப்படையாக வச்சு எழுதுறவன் நான். குறிப்பாக கம்யூனிச திராவிடியன் சித்தாந்தங்கள் என்னுடைய நாவல்களின், சிறுகதைகளின், படைப்புகளின் முக்கியமான பங்காக இருக்கும். அது இங்கே இடம்பெறதுல எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
நான் கௌரா பதிப்பக குழுமத்திலேருந்து வர்றேன். எங்கள் பதிப்பக குழுமத்தைச் சேர்ந்த சீதை பதிப்பகம் போட்டிருக்கிற நூல்கள், சாரதா பதிப்பகம் போட்ட நூல்கள் இங்கே. இந்த புத்தக கண்காட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் எழுபத்தைந்தாவது ஆண்டு ஒட்டி நடைபெற புத்தக கண்காட்சி. இது மற்ற புத்தக கண்காட்சியிலேருந்து வித்தியாசமாக என்னென்னா, திராவிட இயக்க பெரியாரிய, அம்பேத்கரிய நூல்களை மட்டுமே கொண்டிருக்கிற புத்தக கண்காட்சி. அது சார்ந்த புத்தகங்கள். ஒரு திராவிட இயக்க ஊழியன் தான் என்னென்னலாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், அதற்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்குங்கிறது பற்றிய புத்தகங்களை நாங்கள் வந்து எல்லாத்தையும் காட்சிப்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய வேண்டுகோள். நாங்கள் அப்படி ஒரு நானூறு புத்தகங்களை இங்கே வச்சுருக்கிறோம். நாங்கள் இப்போ நாங்கள் இது வரைக்கும் எங்கள் பதிப்பகத்தின் சார்பாக ஒரு மூவாயிரம் புத்தகங்கள் போட்டிருக்கோம். அதில் செலக்டிவாக ஒரு முந்நூற்றம்பது புத்தகங்களை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இதில் பெரியார், அண்ணா, கலைஞர், தளபதி, சின்னவர் எல்லாருடைய பற்றியும் புத்தகங்கள் இருக்குது. அவங்க எழுதிய நூல்களும் இருக்குது. இதில் இன்னும் சின்னவர் மட்டும்தான் எழுதிய நூல் இல்லை, பெரிய முதல்வர் பேசிய நூல்கள் கூட அவருடைய சொற்பொழிவுகள் அப்படின்னு ஒரு நூல் போட்டிருக்கிறோம். கலைஞருடைய நூல்கள் நிறைய போட்டிருக்கோம். கலைஞரை பற்றிய நூல்கள் நூறு நூற்றம்பது புத்தகம் போட்டிருக்கிறோம். அண்ணா, எல்லா அண்ணா எழுதிய நூல்கள் எல்லாமே போட்டிருக்கோம். ஐயா எழுதிய நூல்கள் எதையெல்லாம் ப போட முடியுமோ அதையெல்லாம் போட்டிருக்கிறோம். இது சாதாரண சராசரியான புத்தக கண்காட்சி அல்ல, இது ஒரு ஸ்பெஷல். இங்கே இயக்க நூல்களை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாம் ஒரு இடத்துல காட்சிப்படுத்தி முன்னெடுக்கணுங்கிறதுக்காக முன்னெடுக்கிறோம். இந்த புத்தக கண்காட்சியை முன்னெடுத்திருக்கிறது துணை முதல்வர். துணை முதல்வர் அவர் முதல் முதல்ல ஒரு புத்தகத்தை வெளியிட்டது, அறிமுகப்படுத்தினதுங்கிறது எங்கள் பதிப்பக நூலை, திருவல்லிக்கேணி முதல் திருவாரூர் வரைங்கிற ஒரு நூல். அது மாதிரி அவங்க தொடர்ந்து இப்போ அடுத்து திராவிட டூ பாயிண்ட் ஓங்கிற நூலை கூட விரைவில் அவங்க வெளியிடுறாங்க, வெளியிட இருக்கிறாங்க. அதனால் இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்தால் பெரியாரிய நூல்கள், நாங்கள் அம்பேத்கர் நூல்கள் ஜாஸ்தி போடலை, பெரியாரிய நூல்கள், இடதுசாரி நூல்கள் கிடைக்கும். தொல்லியல் நூல்கள், இது மாதிரி இந்த ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளனுக்கு என்னென்னலாம் தேவையோ அதையெல்லாம் இவங்ககிட்ட வச்சுருக்கோம்.
இது ரைட்டர்ஸ்க்கு என்ன லெவல்ங்கிறதுனா, அது அன்லிமிட்டெட். அவங்களுக்கு ஒரு லெவல்ங்கிறதே கிடையாது. அவங்க எத பத்தியும் எழுதுறதுக்கான உரிமை அவங்களுக்கு வந்து உண்டு. அ அது என்னன்னா, மக்களுக்கு ஒரு தாக்கத்த ஏற்படுத்துற மாதிரி அவங்க எழுத்துக்கள எழுதுனா, அது வந்து இன்னும் சிறப்பா இருக்குங்கிறது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ம அத விட முக்கியமா வந்து அரசியல பத்தின புரிதலான விஷயங்கள வந்து எழுதி, அத மக்களிடத்துல கொண்டு போற அளவுக்கு அவங்களுக்கு தெளிவு இருந்ததுன்னா, அவங்க வந்து அ ரொ- ரொம்ப ந- ந- நல்ல விதமா இருக்கும் ரைட்டர்ஸ்க்கு. அதை வந்து நான் ரொம்ப கொஞ்சம் எதிர்பார்க்கிறேன். இந்த மாதிரி விழாக்கள் கண்டிப்பா ஒரு ஒரு வருஷமும் எந்த தடங்களும் இல்லாம நடத்தப்படணும். அதே மாதிரி ஒரு தடவைங்கிறது இல்லாம வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவை அப்படி நடந்ததுனாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா புத்தக வாசிப்புங்கிறது வந்து இப்போ வந்து ரொம்ப கம்மியா தான் போய்கிட்டு இருக்கு. அத ரொம்ப புஷ் பண்ணி உந்துதல் கொடுத்து தான் நம்ம வந்து படிக்க வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் இருக்கு. அது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு புத்தகம் வாசிக்கிற அளவு இங்க. இந்த மாதிரி நடக்கிற இடங்கள்ல அவங்க வந்து பார்க்கும்போது தான் இன்னும் நிறைய புத்தகங்களை பத்தி தெரிய வருது. அ கொஞ்சம் விழிப்புணர்வுக்கு வராங்க. ஸோ கண்டிப்பா இதை வந்து எந்த தடங்களும் இல்லாம இந்த மாதிரி எக்ஸிபிஷன்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கணும், திறப்பு விழாலாம். அப்புறம் இங்க இருக்கிற புத்தகங்கள்னா பார்த்தீங்கன்னா, முக்கியமா ஆ பெரியார், அம்பேத்கர்து ப்ளஸ் நம்மளுடைய அரசியல் பத்தின புத்தகங்கள் இங்க நிறையாவே இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பா ஒரு தடவையாவது வாங்கி படிக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய விருப்பம். ஏன்னா இதை பத்தின படிச்சாங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து அரசியலை பத்தின ஒரு தெளிவு அவங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் இங்க எப்படி சில விஷயங்களை தப்பா அவங்க வந்து கோர் கோர்வையா வச்சிருக்காங்க, தப்பான ஒரு வார்த்தைகள்ல அதை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறதுல இருந்து அவங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு கிடைக்குங்கிறது என்னுடைய எண்ணம். ஸோ இங்க இருக்கிற புத்தகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரியார் தான், அம்பேத்கர், அப்புறம் முக்கியமான அரசியல் பத்தின விழிப்புணர்வுக்கான புத்தகங்கள் அப்படி மட்டும்தான் இங்க இருக்கும். இது வந்து முறிந்த பனை. மோஸ்ட்லி இதை வந்து வாசிக்கிறவங்களுக்கு இந்த புக்கு பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இலங்கையில் தமிழர் பிரச்சனை உள்ளிருந்து ஒரு ஆய்வுங்கிற புத்தகம் ஒரு ஃபுல் விளக்கத்தோடைய இந்த புத்தகம் இருக்கும். பிளஸ் ஆ மார்க்ஸ் நேர்காணல்கள் எல்லாவற்றையும் உரையாடல்களாய் மாற்றி தொகுப்பு வந்து ஓடை போ துரை அரசன். இந்த புத்தகமும் ஒரு சிறப்பான புத்தகம்.